Varahi சக்தி வாய்ந்த சத்திய வாக்கை தருவதற்காக உன் வாசல் வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் உன் வாழ்வில் இப்போது நடந்து கொண்டே இருக்கின்றன. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழப்போகிறாய் குழந்தையே. இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. உன் இல்லத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவான சிந்தனை பிறக்கும். என்ன பார்க்கிறாய்? என்ன யோசிக்கின்றாய்? உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் அன்னை நான் அல்லவா தாங்குகிறேன். உனக்கு என்ன கவலை சொல்? உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் உன் அன்னையான நான் அறிவேன். உன் எண்ணோட்டம் என்பது என்னிடம் வந்து அதன் பிறகுதான் அது உன்னை வந்து சேரும். சில நேரம் ஏன் அம்மா எனக்கு இந்த குதர்க்கமான எண்ணங்கள் தோன்றுகிறது? நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவர் இல்லையே. பிறகு ஏன் என் மனதானது எப்படி மாட்டு வண்டியிலிருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தறிக்கெட்டு அடங்காது ஓடுகின்றதோ அதே போல என் எண்ணங்கள் இங்கும் அங்கும் திசை மாறுகிறது என்பதுதானே உன் கவலை. அந்த அச்சாணி முறிவதற்கு முன்னரே நீ சுதாரித்தால் உன் வாழ்க்கை என்னும் பயணம் சுகமாகியிருக்கும். இல்லையென்றால் வாழ்க்கையில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். ஓடும் தண்ணீரில் நீந்தலாம். ஆனால் அந்த தண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போல இருந்தால் அது கண்ணிமைக்கும் நேரத்தில் அடித்துச் சென்றுவிடும். உன் எண்ணங்களின் நிலை அறிந்த பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகிறாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கிறதா என்று தெரிந்து கொள்ள முடியும். இன்று உன் அன்னை உன் மனதிலிருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றியதை நீ உணர்ந்தாயல்லவா? அதே போல என்னை நம்பு. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து பக்கபலமாக இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக உன்னை என் நெஞ்சில் வைத்து பாதுகாப்பேன். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுற எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்வில் இந்த செயல்களை செய்யாதே. அடக்கமில்லாமல் தான் என்ற கர்வத்தோடு அகம்பாவத்தோடு உன்னை விட எளியவர்களை பார்ப்பது, பொய்யை மெய் போல பிறரிடம் பேசுவது, மற்றவர்களை ஏமாற்றி பிழைப்பது, எந்நேரமும் தீய செயல்களை பற்றியே சிந்திப்பது, எவரையும் மதிக்காமல் நான் சொல்வதும் செய்வதும் தான் சரி என்று இருப்பது, உண்மை தெரியாமல் உனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக அபத்தமாக பிறரை பற்றி தவறாக பேசுவது, ஒருவரை பற்றி மற்றவர்களிடம் அவர் முன் சீரும் சிறப்போடும் பேசிவிட்டு அவர் பின் அவரை பற்றி புறம் பேசுவது, இந்த செயல்களைத்தான் உன் வாழ்நாளில் நீ என்றுமே செய்யக்கூடாது.
ஒருவேளை இதுவரை நீ தெரிந்தோ தெரியாமலோ யாருக்காவது இவ்வாறு செய்திருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுவிடு. இதை மனதில் என்றும் நினைத்து ஒழுக்கத்தோடு வாழ்பவனுக்கு வாழ்க்கையில் அவனுடைய கர்ம வினைகளால் துயரத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். கவலை கொள்ளாதே குழந்தையே, உன்னை சூழ்ந்து இருக்கின்ற இருளை என் அருளால் அழித்து உன்னை வெற்றியடைய வைப்பேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் வராகித்தாய் நான் இருக்க கவலை எதற்கு உனக்கு?